புஸ்ஸி ஆனந்தால் தவெகவில் வெடித்த கலகம், விஜயின் தளபதிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கும் ரசிகர்கள். கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் பலியானது தமிழக அரசியலில் பெரும் கூட்டணி மாற்றங்களுக்கு வழிவகுத்துள்ளது. இதேபோல தவெகவின் உட்கட்சி பூசல்களும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. என்னடா கட்சி இப்பதான் முளைத்து இன்னும் வளரக்கூட ஆரம்பிக்கல, அதுக்குள்ள தவெகவில் கலகமா என நீங்கள் யோசிக்கலாம். கரூர் சம்பவம் நடந்தவுடன் சென்னை சென்று பதுங்கிக் கொண்ட தவெக தலைவர் விஜய் இன்னும் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. இதேபோல தவெக நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணைச் செயலாளர் சி டி நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா என அனைவரும் தலைமறைவாகினர். இதில் கைதுக்கு பயந்து கிட்டத்தட்ட பதினாறு நாட்கள் தலைமறைவாக இருந்த புஸ்ஸி ஆனந்த் உச்சநீதிமன்றம் வழக்கை சிபிஐக்கு மாற்றியதால் வெளியே வந்தார். வந்தவுடன் அவர் நேராக விஜயை சந்தித்து கரூர் விவகாரத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும், தவெகவின் எதிர்கால திட்டங்கள் என்னென்ன ஆகியவை குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். இத்தனை நாள் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காமல் தலைமறைவாக இருந்த புஸ்ஸி ஆனந்த் திமுக, நாம் தமிழர் என எதிர்க்கட்சிகள் விமர்சித்ததால் ஆச்சரியமில்லை. ஆனால் தவெகவினரே இவர் ஏன் திரும்பி வந்தார் என புஸ்ஸி ஆனந்தை விமர்சிப்பதுதான் பெரும் ட்விஸ்டே. விஜயின் உயிர் தளபதியின் தளபதி என புஸ்ஸி ஆனந்தை நோக்கி ஃபயர் விட்டு கொண்டிருந்த தவெகவினர் சிலர் அவருக்கு எதிராக திரும்பியதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. விஜயை கட்சி ஆரம்பிக்க சொன்னது, அவருக்கு ஆலோசனை கொடுத்தது எல்லாம் புஸ்ஸி ஆனந்த் தான். இதனால் தான் விஜயின் கட்சி பொதுச் செயலாளராக அவரை நியமித்தார். தவெக தொடக்கம் முதல் கட்சியின் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஏற்பாடுகளை செய்து வந்தது அவர்தான். இவர் பேச்சை விஜய் தட்டுவதில்லை. விஜயின் சனிக்கிழமை சுற்றுப்பயணத்திலும் இடங்களை ஏற்பாடு செய்வது, காவல்துறை அனுமதி பெறுவது என அனைத்து வேலைகளையும் புஸ்ஸி ஆனந்தே செய்து வந்தார். ஆனால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு அவர் விஜயை அம்போனு விட்டு சென்றது தவெக தொண்டர்களை கோபமடைய செய்துள்ளது. கரூர் சம்பவத்தில் தான் மாட்டிக்கொள்ளக்கூடாது என முடிவெடுத்த புஸ்ஸி ஆனந்த் கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் ஏற்பாடுகளை எல்லாம் செய்தார் என பழியை அவர் மீது போட்டு தலைமறைவாகினார். பின்பு கைதுக்கு பயந்து வெளியேவே வரவில்லை. ஒரு கட்சியின் தலைமை பொறுப்பில் இருப்பவர் கட்சிக்கு எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு வெற்றி பெற வேண்டும். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் விஜய் தன்னை நம்பி ஒப்படைத்த பிரச்சார ஏற்பாடுகளையும் சரியாக செய்யவில்லை. சம்பவம் நடந்தவுடன் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்காமல் கட்சி நிர்வாகி மீது பழியை போட்டுவிட்டு ஓடிவிட்டார். அது மட்டுமன்றி சம்பவத்திற்கு பிறகும் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் என்ற மனநிலையோடு அவர் சட்டத்தையும் எதிர்கொள்ள முடியாமல் தலைமறைவானதை தவெகவினர் ரசிக்கவில்லை. மேலும் தலைமறைவில் இருந்து வெளியே வந்த புஸ்ஸி ஆனந்தை விஜய் இன்முகத்துடன் வரவேற்றதும் தான் கரூர் செல்லும் ஏற்பாடுகளை கவனிப்பதற்கு புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் குழு அமைத்ததும் தவெகவினரை கொந்தளிக்க செய்துள்ளது. தான் வைத்த நம்பிக்கையை காப்பாற்றாத புஸ்ஸி ஆனந்த் மீது விஜய் நடவடிக்கை எடுப்பார் அல்லது அவரை சந்திப்பதை தவிர்ப்பார் என தவெகவினர் எதிர்பார்த்தனர். ஆனால் விஜய் இதை எதுவும் செய்யாமல் மீண்டும் மீண்டும் புஸ்ஸி ஆனந்தை முழுமையாக நம்புவது கட்சிக்குள் எதிர்ப்பலையை உண்டாக்கியுள்ளது. இந்த கோபத்தை விஜய் ரசிகர்களும் தவெகவினரும் சமூக வலைதளம் வாயிலாக வெளிப்படுத்தி வருகின்றனர். விஜய் மீண்டும் புஸ்ஸி ஆனந்தை நம்புவது தவறு, அவரை நம்பினால் தேர்தலில் வெற்றி பெறுவது கஷ்டம்தான் என தவெகவினர் கூறி வருகின்றனர்.
தாடி பாலாஜி சொல்வது சரிதான். விஜய் தனக்கு விசுவாசமாக இருப்பவர்களை அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும். புஸ்ஸி ஆனந்தை தூக்கி எறிய வேண்டும் என ஒரு சில விஜய் ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். புஸ்ஸி ஆனந்திற்கு எதிராக கட்சிக்குள் ஏற்பட்ட கலகத்தை விஜய் எப்படி சமாளிக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.